எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ samosa sheet எப்படி செய்யலாங்கிறத தாங்க. வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. மைதா மாவு 2 cup, oil 1 tbsp, salt தேவைக்கு ஏற்ப. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மைதா மாவில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலை சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப சால்ட்டை சேர்த்துக்கங்க. தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம தண்ணியை ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். அப்புறம் ரொம்ப இலகி வந்துடும். சப்பாத்திக்கு நம்ம பிசைகிறது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கணும். நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சிக்கங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. நம்ம அதுக்கு பிறகு எடுத்து உருண்டை போட்டுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பாருங்கள். பார்த்தா நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். பாருங்கள் எந்த அளவு வந்திருக்குன்னு. இதில் நம்ம 7 உருண்டை போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை எடுத்துக்கணும். 7 உருண்டையில் ஃபஸ்ட்டு 4 ஒன்றும் 3 ஒன்றுமா பிரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி சப்பாத்தி கல்லில் மாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதே மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு செய்கிறது மாதிரியே தாங்க செய்யணும். இதே மாதிரி கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. நான் இதில் ஃபஸ்ட்டு 3 மட்டும் செய்கிறேன், பிறகு 4 செஞ்சுக்கலாம். இதே மாதிரி 3 செஞ்சு வச்சுக்கோங்க. 3 செஞ்சதில் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக மைதா மாவை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ 3 செஞ்சதில் ஃபஸ்ட்டு ஒன்றில் இதே மாதிரி செஞ்சாச்சு. ரெண்டாவது எடுத்து அது மேலேயே வச்சுக்கோங்க. மூணையும் ஒரே அளவுக்கு நீங்கள் இதே மாதிரி இழுத்து விட்டு வச்சுக்கணும். அது மேலே மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக மைதா மாவும் சேர்த்து கலந்து விட்டு மூணாவதையும் இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. மூணையும் அதே மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இதே மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல்லை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம இதை சேர்த்துடலாம். தோசைக்கல் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு தான் நீங்கள் செய்யணும். லைட்டாக மட்டும்தான் சூடு வரணும். வந்த பிறகு இதை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. கை வச்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கு பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வெந்து வந்ததுமே லைட்டாக அந்த லேயர் பிரிஞ்சு வருங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிரும். இந்த பாருங்கள், அந்த ஓரத்தில் தனியாக பிரிஞ்சு வருது. இதே மாதிரி வந்துடும். நீங்கள் கையாலேயே எடுத்துடலாம். நீங்கள் தோசைக்கல்லையே வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் வந்துடும். ஆனால் உங்களுக்கு சூடு அதிகமாக கையில் படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே மாதிரி சூடு பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு கூட நீங்கள் இதே மாதிரி பிரித்து எடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வருது. இதே மாதிரி நீங்கள் மூணையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மெல்லிசாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி மூணையும் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நீங்கள் நாளை இதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மூணை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 4 பக்கமும் அந்த ஓரத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கும். நீங்கள் இதில் சமோசாக்கும் செஞ்சுக்கலாம், ஸ்ப்ரிங் ரோலுக்கும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ சமோசா சீட்டுக்காக நான் இதை ரெண்டாக கட் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் இந்த மாதிரி சமோசாவுக்கு ஃபோல்டு பண்ணணும். இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே உள்ளதை அப்படியே மடக்கி விட்டு வச்சிட்டா உங்களுக்கு சூப்பரான சமோசா சீட்டு ரெடிங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைன்னா ஜிப்லாக் பேக்கில் அதே மாதிரில இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வரப்போகிற நோன்புக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.